அனைவருக்கும் வணக்கம். ஒரு சந்தோஷமான செய்தி, கடந்த நாட்களில் இருபத்தைந்தாயிரம் சப்ஸ்கிரைபர்கள் இந்த கிறிஸ்டியன் பொலிட்டிக்கல் டிவி என்ற சேனலிலே வந்திருக்கிறீர்கள், ஆதரவு கொடுத்திருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் நான் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இது எங்களை மிகவும் உற்சாகப்படுத்துகிறது. ஆனால் எங்களுடைய இலக்கு இந்த வருடத்துக்குள்ளாய் ஒரு லட்சம் பேரை எப்படியும் கொண்டு போய் இந்த சேனலை சேர்க்க வேண்டும். ஒரு லட்சம் பேர் சப்ஸ்கிரைபராக மாற வேண்டும். அனைத்து கிறிஸ்தவர்களும் இதில் சப்ஸ்கிரைபராக மாறி இதில் வருகிற தகவல்கள், சட்டபூர்வமான நடவடிக்கைகள், கிறிஸ்துவத்தை பாதிக்கக்கூடிய கருத்துக்கள், இதை எல்லாவற்றையும் நான் கொண்டு வந்து உங்களிடத்தில் சேர்க்க வேண்டும். இன்று நமக்கு இருக்கிற சட்ட பாதுகாப்பு என்ன, சமுதாய பாதுகாப்பு என்ன என்பதையெல்லாம் திருச்சபைகளுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்ற நோக்கத்திலே இதை செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். இதுவரை ஆதரவு கொடுத்தவர்கள் நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, இதை மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்துங்க. இந்த லக்கு இந்த வருடத்துக்குள்ளாய் ஒரு லட்சம் பேரை நாங்கள் இதில் சப்ஸ்கிரைப் கொண்டு வருவது. ஏனென்றால் கடந்த நாட்களிலே நாங்கள் வைத்திருந்த எங்களுடைய பிரதான சேனலான எஸ்எம்என்கே டிவி என்ற சேனலை ஹேக் செய்து நாற்பத்தைந்தாயிரம் பேர் மேல் சப்ஸ்கிரைபர் இருந்தார்கள். அதை ஹேக் செய்து எங்களுடைய முழு காணொலியும் தடை செய்யப்பட்டு கடந்த ஆறு மாத காலமாக எந்த வேலையும் செய்யவிடாமல் தடுத்திருந்தார்கள். மறுபடியுமாய் நாங்கள் இந்த புதிய சேனல் மூலமாய் வந்து அநேகருக்கு இப்படிப்பட்ட தகவலை கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருக்கிறோம். அது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. நீங்கள் மற்றவர்களுக்கு பகிர்ந்து நீங்களும் இதை எங்களுக்கு ஆதரவு தாருங்கள். தொடர்ந்து இது இந்தியாவில் இருக்கிற அனைத்து கிறிஸ்தவர்களும் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய காணொளி. இதை தயவு செய்து கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த காணொளியில்தான் எதிர் வரும் நாட்களிலே இந்தியாவின் கிறிஸ்தவர்களுடைய நிலை எப்படி இருக்கப் போகிறது என்பதை குறித்து மிகப்பெரிய ஒரு உள்ளடங்கிய காரியம் இருக்கிறது. நாம் எல்லாம் இந்திய தேசத்திலே சுதந்திரமாக இருக்கிறோம், இங்கு நமக்கு விடுதலையோடு ஆராதித்து கொண்டிருக்கிறோம்னா நினைச்சிட்டு இருக்கீங்க. நிறைய பேர் இங்கே நமக்கு மத கடமையில் செய்வதற்காக அரசியலமைப்பு சட்டம் இருபத்தஞ்சு பாதுகாப்பாக இருக்கிறதுன்னு நினைக்கிறோம். இன்னும் பலரை நம்பிக்கொண்டிருக்கிறோம் இந்தியா மதசார்பற்ற நாடு என்று சொல்லி. ஆனால் இந்த தீர்ப்பு சமீப நாட்களிலே தலைமை நீதிபதியாக பொறுப்பெடுத்து கொண்ட இந்த இந்த சூரியகாந்த் என்ற இந்த தலைமை நீதிபதி கொடுத்த இந்த தீர்ப்பு ஒரு ஒரு கிறிஸ்தவ மதத்தை சார்ந்த சாம் கமலேஷன் என்பவர் கடந்த நாட்களிலே தன்னுடைய மத வழிபாட்டு காரணமாக அவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டு அவர் பதவி நீக்கம் செய்யப்பட்டு இருந்தவர் சென்று வழக்காடி டெல்லி உச்ச நீதிமன்றம் அந்த வழக்கை தள்ளுபடி செய்து இன்று சுப்ரீம் கோர்ட்டும் அதை தள்ளுபடி செய்திருக்கிறது. அதில் சொல்லப்பட்ட காரியம்தான் மிக ஆபத்தானது.
அது எப்படி கிறிஸ்துவர்களை பாதிக்கும்? இது சாம் கமலேசன் என்ற ஒரு தனி மனிதனுக்கு உண்டான பாதிப்பு அல்ல. இதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். முழு கிறிஸ்துவத்துக்கும் ஒரு அச்சுறுத்தல், இந்திய கிறிஸ்தவர்களுக்கான மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல் இந்த முழு கேஸில் அடங்கி இருக்கிறது. இதை குறித்து தான் இந்த காணொலியில் தெளிவாக பேச போகிறோம். இதில் நான் மட்டுமல்ல, இதை இந்த தீர்ப்பை உச்ச நீதிமன்ற அந்த தலைமை நீதிபதி சொன்ன பிறகு அதை குறித்து சமுதாயத்தில் இருக்கிற மூன்று நான்கு மிக முக்கியம் வாய்ந்த நபர்கள் இதை எப்படி பார்க்குறாங்க, இதனுடைய காரியங்கள் என்ன என்பதையும் இதில் நான் பதிவு செய்வேன். பல காணொலியின் தொகுப்பாக இது இருக்கும். இது நீங்கள் பாருங்கள், கடைசி வரைக்கும் பாருங்கள். இது ஏதோ யூடியூபர் ஒருவர் உங்களுக்காக ஏதோ ஒரு காரியம் போட்ட வீடியோ அல்ல. முழு கிறிஸ்துவ சமுதாயத்தை பாதுகாக்க வேண்டும், பின்வரும் நாட்களில் அவர்களுக்கு பிரச்சனை வரக்கூடாது, அவர்களை எப்படியெல்லாம் இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டமும் இன்று காவல்துறையும் இன்று இராணுவமும் உச்ச நீதிமன்றமும் எங்கெல்லாம் அவர்களுக்கு தன்னுடைய மத சுதந்திரத்தை செய்ய விடாமல் தடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு இந்த காணொலியும் இந்த தீர்ப்பு மிகப்பெரிய ஒரு காரியம். இதை குறித்து தான் முழுமையாக பேசப் போகிறேன். நீங்கள் இதுவரை இந்த கிறிஸ்டியன் பொலிட்டிக்கல் டிவி என்ற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாவிட்டால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இது மிக முக்கியமான காரியம். பல அரிய தகவல்கள் இப்படி உங்களுக்கு இடையே கொண்டு வந்து சேர்ப்போம். முதலாவது இந்த காணொலியை பாருங்கள்.
இந்திய ராணுவத்தின் குதிரைப்படையில் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு சாமுவேல் கமலேசன் என்பவர் இணைந்தார். அணிவகுப்பு லெப்டினன்ட் அதிகாரி என்பதால் சீக்கியர்கள், ஜாட் மற்றும் ராஜபுத் வீரர்கள் அடங்கிய மூன்று படைக்குழுக்களை வழிநடத்தும் பொறுப்பு இவரிடம் ஒப்படைக்கப்பட்டது. இந்த படைக்குழுக்களுக்கு வாரந்தோறும் அவரவர் மதப்படி வழிபாடு நடத்துவதற்கான அணிவகுப்பு நடக்கும். ராணுவ விதிப்படி இதற்கு லெப்டினன்ட் அதிகாரியான சாமுவேல் கமலேசனே தலைமை ஏற்க வேண்டும். இவர் கிறிஸ்தவர் என்பதால் வாரந்தோறும் கோவில் மற்றும் குருத்வாராவில் நடக்கும் வழிபாட்டு நிகழ்ச்சியை புறக்கணித்து வந்தார். குறிப்பாக ஆரத்தி, பூஜை உள்ளிட்ட முக்கிய வழிபாடுகள் நடக்கும் சமயங்களில் கோவிலுக்குள் செல்வதில்லை. இது ராணுவ உயரதிகாரிகளின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் கோவிலுக்கு வெளியே காத்திருக்க தான் தயார் என்றும் ஆரத்தி, அர்ச்சனை போன்ற முக்கிய பூஜை சடங்குகளில் பங்கேற்க விரும்பவில்லை எனவும் கூறியிருந்தார். மேலும் தான் சார்ந்த கிறிஸ்துவ மதம் இதை ஏற்காது எனவும் விளக்கம் அளித்திருந்தார். ராணுவத்தில் மத ரீதியான பிளவுகளுக்கு இடமில்லை என்பதால் சாமுவேல் கமலேசனின் விளக்கத்தை ஏற்க மறுத்த அதிகாரிகள் கட்டளையை பின்பற்ற தவறிய அவர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுத்தனர். பணியில் இருந்து அவர் நீக்கப்பட்டார். ஓய்வூதியம் உள்ளிட்ட பலன்களும் நிறுத்தப்பட்டன. இந்த நடவடிக்கைக்கு எதிராக சாமுவேல் கமலேசன் டில்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். அதில் பணியாற்றும் ராணுவ வளாகத்தில் கோவில், குருத்வாரா மட்டுமே இருக்கிறது, சர்ச் இல்லை. தவிர படை வீரர்களுடன் கோவில் வரை சென்றேன். ஆனால் கோவிலுக்குள் நடக்கும் வழிபாடு, பூஜை உள்ளிட்ட சடங்குகளில் மட்டுமே பங்கேற்பதில்லை. அதிலிருந்து விலக்கு அளிக்க வேண்டும் என்றே கோரியிருந்தேன் என குறிப்பிட்டிருந்தார். இந்த மனுவை விசாரித்த உயர்நீதிமன்றம் அவரது விளக்கத்தை ஏற்க மறுத்து ராணுவ அதிகாரியாக இருப்பவர் மத சார்பற்றவராக இருக்க வேண்டும், மதத்திற்கு முக்கியத்துவம் தராமல் அணிந்திருக்கும் ராணுவ சீருடைக்கு மட்டுமே முக்கியத்துவம் தர வேண்டும். அவரது நடத்தை இந்திய ராணுவத்தின் அனைத்து மத விதிகளுக்கு எதிராக உள்ளது. எனவே பணி நீக்கம் செய்தது சரிதான் என கூறி தீர்ப்பளித்தது. இந்த தீர்ப்பை எதிர்த்து சாமுவேல் கமலேசன் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். இம்மனு தலைமை நீதிபதி சூரியகாந்த் மற்றும் நீதிபதி ஜாய்மால்யா பக்சி அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது மனுதாரர் தரப்பில் முன்வைக்கப்பட்ட வாதங்களை ஏற்க மறுத்த நீதிபதிகள் ராணுவ அதிகாரியின் இந்த நடத்தை மிக ஒழுங்கீனமானது என கண்டித்தனர். இதற்காக அவர் பணி நீக்கப்பட்டது சரியே, உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை உறுதி செய்கிறோம் என கூறி அவரது மனுவை தள்ளுபடி செய்தனர்.
பார்த்தீர்களா? இதுதான் முழு முழு இந்த கேஸுடைய தகவல். இதில் என்ன அநீதி நடந்திருக்கிறது, என்ன கிறிஸ்துவர்களுக்கு அநீதி என்பதை நான் சொல்லுவேன் என்று சொன்னால், நம்முடைய பார்வை எப்படி இருக்கிறது என்று சொன்னால் அது வித்தியாசமான பார்வை. ஒரு கிறிஸ்தவனாய் இருந்து ஒருவன் இன் இனி இப்படிப்பட்ட காரியங்களிலே இந்த தேசத்தில் இருக்கிற இராணுவத்தில் சேர முடியுமா, உண்மையான கிறிஸ்தவன் போய் அங்கே வேலை செய்ய முடியுமா என்பதெல்லாம் ஒரு பிரச்சனைக்குரிய கேள்விக்குறியாய் மாறிக்கொண்டிருக்கிறது. தன்னுடைய மத கடமையும் காரியம், ரெண்டு காரியங்கள் பாருங்கள். இந்த கேஸ் என்ன சொல்லுது? Either duty or your faith. உன்னுடைய வேலை முக்கியமா, உன்னுடைய கடவுள் முக்கியமா? நாங்கள் இப்படித்தான் இருப்போம் என்று உனக்கு வேலை வேண்டுமென்றால் உன்னுடைய கடவுளை நீ விட்டுவிடு என்று சொல்லுகிறதை போல ஒரு அழுத்தம் இதில் காணப்படுகிறதாய் நான் கருதுகிறேன். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இன்னும் பலர் என்னுடைய கருத்தை ஒற்றே பலர் இருக்கிறார்கள். பல சட்ட வல்லுநர்கள், பல உண்மைக்கே கிறிஸ்துவர்களுக்காக மட்டுமல்ல இந்த தேசத்திலே மதவாத சக்திகள் செயல்படக்கூடாது என்ற நம்பிக்கையோடு இருக்கிற சில நல்ல அன்பு சகோதரர்கள் இதில் பேசியிருக்கிறாங்க. பல காணொலியை நான் எடுத்து வெளியிலிருந்து தருகிறேன். அப்படிப்பட்ட அந்த யூடியூப் சேனல்களுக்காகவும் அவர்களுக்காகவும் நன்றி செலுத்துகிறேன். அவர்களுக்கெல்லாம் ஒரு thanks சொல்கிறேன். எங்களுக்காக பேசின இந்த மனிதர்களுடைய காரியங்கள்லாம் கொண்டு இதில் நாங்கள் பதிவிட நீங்கள் எங்களுக்கு உதவியதற்காக நன்றி. முதலாவது சகோதரர் மருதையன் அவர்கள் இந்த கேஸை குறித்து பல அரிய தகவல்களை சொல்கிறாரு. அவருடைய முதல் தகவலை நான் பதிவு செய்கிறேன், பாருங்க.
புதிதாக பொறுப்பேற்றிருக்கும் தலைமை நீதிபதி திரு சூரியகாந்த் நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி, அதாவது அரசியலமைப்பு சட்ட நாளுக்கு ஒரு நாள் முன்னதாக வழங்கி இருக்கக்கூடிய ஒரு தீர்ப்பு இந்த நாடு இன்னும் மதச்சார்பற்ற நாடுதான் என்ற நம்பிக்கையில் இருக்கும் நம்மை போன்ற பலரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தி இருக்கிறது. லெப்டினன்ட் சாமுவேல் கமலேசன் என்பவர் பதவி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார் இந்திய ராணுவத்திலிருந்து. என்ன செய்தார்? பாகிஸ்தானுக்கு உளவு சொன்னாரா? போர்க்களத்தில் ஓடி போனாரா? வேற ஏதாவது மிகப்பெரிய தேச துரோக குற்றம் செய்தாரா? அவர் செய்த குற்றம், இந்து கோவிலில் நான் பூஜை செய்ய மாட்டேன் என்று சொன்னார். அதற்காக பதவி நீக்கம். தன்னுடைய பணிக்காலத்தில் ஒரு சிறிய கருப்பு புள்ளி கூட இல்லாமல் பணியாற்றிய சாமுவேல் கமலேசன் அவரை பணி நீக்கம் செய்து அவருக்கு பென்ஷன் கிடையாது, கிராஜுவிட்டி கிடையாது என்று சொல்வது அநியாயம், தண்டனையாவது குறையுங்கள் என்று முறையிடுகிறார் அவருடைய வக்கீல்.
இவ்வாறு நீங்கள் செய்தால் this will send a wrong message என்று அவருடைய வக்கீல் சொல்றார். அதற்கு தலைமை நீதிபதி சொல்லுகிறார், no, this will send a strong message. என்ன ஸ்ட்ராங் மெசேஜ்? பெரும்பான்மையின் உணர்வுக்கு சிறுபான்மையினர் கட்டுப்பட வேண்டும் என்பதா? இரண்டாயிரத்தி பத்தொன்பது புல்வாமாவிலே நாற்பது ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டார்கள். இதுவரை யார் பொறுப்பேற்றார்கள்? யாருக்கு தண்டனை? பகல்காமிலே இருபத்தாறு பேர் அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டார்கள். எந்த ராணுவ அதிகாரி அமைச்சர் மீது விசாரணை? ஆனால் இங்கே சாமுவேல் கமலேசன் நூற்றுக்கு நூறு சதவீதம் கடமை உணர்வு தவறாமல் பணியாற்றி இருக்கிறார். ஆனால் அவர் வேலை நீக்கம் செய்யப்பட்டதற்கு காரணம் இந்து கோயிலில் பூஜை செய்ய மறுத்தது. நீங்களே சொல்லுங்கள், எது பெரிய குற்றம்? இது மதசார்பற்ற நாடு. ஆனா நம்ம முப்படைகளின் தளபதி யூனிஃபார்மை போட்டுக்கிட்டு ஒரு சாமியாரை பார்க்க போறார். ராமபத்ராச்சாரியா என்ற அந்த சாமியார் இவருக்கு தீட்சை கொடுத்து விட்டு இவரிடம் ஒரு குருதட்சணை கேட்கிறார். அந்த குருதட்சணையை கொடுத்து
பார்த்தீர்களா? அவர் என்ன மாதிரி கேள்வியெல்லாம் கேட்கிறார் பார்த்தீங்களா? எவ்வளோ அநீதி செய்யப்பட்டிருக்கிறது தெரியுதா அவருடைய கேள்வி எப்படி? ஏன் இந்த காணொலி இன்னும் பாருங்க, பல காரியங்களை அவர் தொடர்ந்து பேசியிருக்கிறார். அவருடைய ஒவ்வொரு பதிவு, ஒவ்வொரு காரியம், கருத்தும் வித்தியாசமாய் நமக்கு கிறிஸ்துவனின் மனக்குமுறலையும் கொதிப்பையும் அது வெளிக்காட்டுகிறது. நாம் பேச வேண்டிய நிலையிலே நமக்காக பேச பரிந்து பேசியிருக்கிறார். அவர் எவ்வளோ கோபத்தோட கேள்வி கேட்கிறார் பார்த்தீங்களா? அவர் என்ன தவறு செய்தார் என்று கேட்கிறார். ஏன் அவருக்கு ஒரு இன்னொரு ஏன் இதை இப்படி பார்க்குறீங்கன்னு அவருடைய மற்றொரு பார்வையை பாருங்க.
வழிபாட்டில் வழிபாடு செய்யும் அந்த துருப்புகளோடு சேர்ந்து வந்து நிற்கிறார். ஆனா கருவறைக்கு உள்ளே சென்று பூசை செய்வது என்னுடைய மத நம்பிக்கைக்கு எதிரானது. நான் ஒரு புராட்டஸ்டன்ட் கிறித்தவர், எனவே அதை மட்டும் வலியுறுத்தாதீர்கள் என்று அவர் வந்து தன்னுடைய உயர் அதிகாரிகள் தான் சொல்லியிருக்கிறார். ஆனால் உயர் அதிகாரிகள் என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னாக்கா, இது வந்து சட்டப்படி நீ தான் செஞ்சு ஆகணும், சட்டப்படி அல்ல, அங்கே கடைபிடிக்கப்படுகின்ற மரபுப்படி நீங்க தான் அதை செஞ்சாகணும். அதை மீறினால் அது இராணுவ கட்டுப்பாட்டை மீறுகின்ற ஒழுங்கீனமாக கருதப்பட்டு உங்கள் மேல நடவடிக்கை எடுப்போம் என்று அவர்கள் சொல்கிறார்கள். இல்லை, இது வந்து ஆர்டிகிள் டுவெண்ட்டி ஃபைவ் அரசமைப்பு சட்டத்தினுடைய சட்டப்பிரிவு இருபத்தி ஐந்து, அது மனசாட்சி சுதந்திரம், மத சுதந்திரம் என்று ஒன்றை கொடுத்திருக்கிறது. அதன்படி நான் என்னுடைய மனசாட்சிக்கு எதிராக, என்னுடைய மத நம்பிக்கைக்கு எதிராக உருவ வழிபாட்டில் பங்கேற்க இயலாது அப்படின்னு அவர் சொல்றாரு. அதன் விளைவாக உடனே என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்கா, இந்த இராணுவத்தினுடைய விதிகளை Army Act nineteen fifty rule fourteen of the Army Rules nineteen fifty four அதன் அடிப்படையில் உங்களை பணி நீக்கம் செய்கிறோம் என்று அவரை வேலையிலிருந்து டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. அவர் சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்து அப்பீல் பண்றார்.
சுப்ரீம் கோர்ட்டில் அவருக்கு அவர் சார்பாக மூத்த வழக்கறிஞர் கோபால் சங்கர நாராயணன் என்பவர் வந்து அப்பியர் ஆகிறார். அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, இந்த மதத்தினுடைய ஃபர்ஸ்ட் கமாண்ட்மெண்ட், அதாவது முதல் ஆணையே என்னன்னாக்கா, thou shall not worship another god, நீ வேறொரு கடவுளை வழிபடக்கூடாது என்பது. இவர் வந்து ஒரு புராட்டஸ்டன்ட் கிறிஸ்தவர். ஏற்கனவே சொன்னது போல அவர் குருத்வாரான்னா டர்பன் அணிந்து கொள்வது, செருப்பை எல்லாம் வந்து கழட்டிடுறது, என்ன வேற இந்து கடவுள்னா அதற்கேற்ற முறையில் அங்கே போய் பணிவோட நிற்கிறார். கருவறையில் போய் நான் செய்ய மாட்டேன், வேற யாராவது நம்பிக்கை உள்ளவர்கள் செய்யுங்கன்னு சொல்றாரு. இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை என்ற கேள்வியை எழுப்புகிறார். இல்லை இல்லை, உயர்நீதிமன்றம் இப்படி சொல்லியிருக்கு அப்படிதான் என்று உச்சநீதிமன்ற தலைமை நீதி தலைமை நீதிபதியும் இன்னொரு நீதிபதியும் அவங்க வந்து வாதாடுறாங்க. அப்போ கோபால் சங்கர நாராயணன் என்ன சொல்றாருன்னா, இது வந்து மதச்சார்பின்மை குறித்த முக்கியமான கேள்விகளை இது வந்து எழுப்புது. நாம் வந்து நம்முடைய இந்த நம்முடைய கான்ஸ்டியூஷன் இருக்கு இல்லையா, அதனுடைய அடிப்படை கோட்பாடுகளில் மதச்சார்பின்மை ஒன்று அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்போ நீங்க சொல்றது வந்து மதச்சார்பின்மைக்கு எதிராக இருக்குது. எல்லா மதங்களையும் சமமாக பாவித்தல் என்பதுதான் மதச்சார்பின்மை கோட்பாடு என்று இங்கே வந்து விளக்கப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த அதற்கு இது எதிராக இருக்குது. அதனால நீங்க என்ன செய்யணும்னாக்கா, ஒன்றிய அரசுக்கு வந்து ஒரு நோட்டீஸ் போடுங்க, இதை பற்றி தனியாக அதை வந்து பேசணும், அரசமைப்பு சட்டப்படி இது செல்லத்தக்கதல்ல இது மாதிரி பேசுறது என்று அவர் வாதாடுகிறார். இதை வந்து உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளவில்லை, ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த உத்தரவு இருக்கு இல்லையா, யாரு பதவி நீக்க உத்தரவு, அதை நாங்கள் உறுதி செய்ய போகிறோம் என்று சூரியகாந்த் சொல்றார். அப்போ இவருடைய வக்கீல் என்ன சொல்றாருன்னா, அப்படி நீங்க போக போறீங்க அப்படின்னு சொன்னா ஒரு விஷயம் சொல்றேன், இத்தனை நாளா அவர் சர்வீஸ்ல இருக்கார், அவர் மேல ஒரு கருப்பு புள்ளி கூட கிடையாது, ஒரு கோர்ட் மார்ஷல் கூட கிடையாது. இந்த நீக்கத்துக்கு பிறகு அவருக்கு கிராஜுவிட்டி வராது, பென்ஷன் வராது, எதுவுமே வராது. இது ரொம்ப அநியாயம். அதனால ப்ரொபோர்ஷனாலிட்டி அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த ஸ்டாண்டர்ட் ஆஃப் ப்ரொபோர்ஷனாலிட்டியிலேருந்து நீங்கள் வேற ஏதாவது தண்டனை கொடுங்க அவருக்கு, அல்லது பென்ஷன் கிராஜுவிட்டியை கட் பண்ணாமையாவது பதவி நீக்கம்னா அதை வந்து கொடுங்க அவருக்கு. இப்படி தண்டிப்பது வந்து தவறு அப்படின்னு வாதாடுறாரு. அதுக்கு சூரியகாந்த் என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, இங்கே பாருங்க, அவர் நூறு விஷயம் அதில் சரியாக இருந்திருக்கலாம், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, கட்டுப்பாடை அவர் வந்து மீறி இருக்கிறார். இது செக்யூலருக்கு எதிரானதெல்லாம் வந்து கிடையாது. ஒழுங்கீனம் அப்படின்னாக்கா அதை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த நபர் யாரு, இந்த கமலேசன், அவர் வந்து ஒரு கண்டாங்கரஸ் ஃபெலோ அப்படின்றார். கண்டாங்கரஸ் ஃபெலோன்னாக்கா ஒரு அடங்காப்படாரின்ற மாதிரி அதை மொழிபெயர்க்கலாம். கட்டுப்படுத்த முடியாதவன், திருத்த முடியாதவன். அதனால அதை வந்து கடுமையாக மிஸ்ஃபிட், இராணுவத்தில் இருக்கிறதுக்கு லாயக்கு இல்லாத ஆள். அதனால இந்த உத்தரவு சரிதான் என்றுதான் நாங்கள் தீர்ப்பளிக்க போகிறோம் அப்படின்னு சொன்ன உடனே கோபால் சங்கரநாராயணன் என்ன சொல்றாருன்னாக்கா, this will send a wrong message என்று எச்சரிக்கும் துணியில சொல்றாரு. இப்படி நீங்கள் தீர்ப்பளித்தால் அது மிக ஒரு தவறான ஒரு செய்தியை இந்த நாட்டுக்கு சொல்லும் அப்படின்றதுக்கு சூரியகாந்த் என்ன பதில் சொல்றாருன்னா, no, this will send a strong message அப்படின்றார். நாங்கள் இந்த நாங்கள் அளிக்கிற தீர்ப்பு ஒரு வலிமையான, இனிமே ஜாக்கிரதையா மரியாதையா இருங்க என்ற செய்தியை மற்றவர்களுக்கு சொல்லும் என்று அவர் பதிலடி கொடுக்கிறாரு தலைமை நீதிபதி.
இதெல்லாம் அவர் நமக்காக பேசுகிறது. நமக்காக மட்டுமல்ல, பொதுவாக நீதியாக இந்த கேஸினுடைய இந்த தலைமை நீதிபதியுடைய இந்த அந்த வேர்டிக்ட் என்பது அதில் சொல்லப்பட்ட அந்த ஒரு காரியத்தை தான் நான் மிகவும் அதை அதை குறித்து அதிகம் பேச வேண்டும் என்று விரும்புகிறேன். காணொலி மிகப்பெரியதாக போய்விடும் என்பதால் இந்த காணொலியை நான் அதை தவிர்த்து வேறு இடத்துல பேசுவேன். இதில் அவர் சொல்லப்பட்ட காரியம் இது, அந்த நம்முடைய சாம் கமலேசனுடைய அந்த மூத்த வழக்கறிஞர் அவர் கேட்கிறார், இப்படி ஒரு தவறான ஒரு கருத்தை நீங்கள் பதிவு செய்யாதீங்க, இது வந்து ஒரு தவறான முன்னுதாரணமாயிடும், இது இது வந்து ஒரு ராங் மெசேஜாக போய் சேர்ந்துடும் அப்படின்னா, அதுக்கு அவர் நீதிபதி சொல்கிறாரு, it's not a wrong message, இது ஸ்ட்ராங் மெசேஜ்ன்றாரு. அந்த ஸ்ட்ராங் மெசேஜ் என்கிறது தான் என்று இங்கு ஒரு மத அழுத்தத்தை, ஒரு மத சாயத்தை இங்கு கிறிஸ்தவர்களுக்கு ஒரு அச்சுறுத்தலை உண்டாக்க வேண்டும் என்பதற்காக பேசப்படுகிறதா என்று எனக்கு தெரியல. அதை நீங்கள் தான் உங்கள் கமெண்ட்ல சொல்லணும், உங்க நீங்கள் பதிவு செய்யணும். இந்த கருத்துக்களை வந்து நான் இதில் மிகப்பெரிய கருத்து பதிவுகளை எதிர்பார்க்கிறேன். ஏனென்றால் கிறிஸ்துவர்களுக்கு விரோதமாய் பேசப்படும் போது அதை குறித்து எதிர்த்து நம்ம பேசணும், அதுக்கான பதிவுகளை நம்ம செய்யணும். ஏன்னா அது நமக்கு ஜனநாயக கடமை. அது அவங்க சொல்றாரு, it's not, இது ஸ்ட்ராங் மெசேஜ். என்ன ஸ்ட்ராங் மெசேஜ்? அப்போ தப்பா நான் ஒரு ஒரு பாருங்க, இந்த கேஸில் இன்னும் பாருங்க, உள்ளே போய் நிறைய அடுத்து இன்னொரு சகோதரன் பேசுறது தரேன். அவர் சொல்றாரு, எத்தனை பேர் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க? ஒரே ஒரு ஒரே ஒரு அந்த ரெஜிமெண்ட்ல இருக்கிற ஒரே ஒரு அதிகாரி தான் இவரை கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கார். அந்த முழு ரெஜிமெண்ட்ல வேற யாரும் கம்ப்ளைண்ட் செய்யல, வேற யாரும் சாம் கமலேசனை குற்றப்படுத்தலை. அப்போ ஒருவர் ஏன் அவர் சங்கியா இருக்கக்கூடாது? ஏன் ஒரு மதவாதி அவர் இருக்கக்கூடாது? தொண்ணூத்தொன்பது பேர் ஏற்றுக்கொண்டது ஒருவன் எதிர்க்கிறான் என்பதற்காக ஒருவனை பழி வாங்குவீர்களா? ஒருவன் குற்றச்சாட்டப்பட்டான் சொன்னா அப்ப தொண்ணூத்தி ஒன்பது பேர் ஏத்துக்கிறாங்களே, இவருக்கு மட்டும் ஏன் அப்படின்னு கேட்க மாட்டீங்களா? பாருங்க, அது அதை இதை குறித்து நீங்க நல்ல ஒரு பெரிய விவாதத்தை நாம் வைக்க வேண்டும். இது இந்தியா முழுவதும் விவாத பொருளாய் மாற்ற வேண்டும் இதை.
நம்ம கமலேசன் ஒரு கொஸ்டினை வந்து எழுப்புறாரு. சர்வ தர்மஸ்தல் அப்படின்னு ஒன்று இருக்குது இராணுவத்தில், எல்லா மதத்தினரும் வழிபடுற இடம்னு. எங்க ரெஜிமெண்ட்ல அப்படி ஒன்று கிடையாதுங்க, குருத்வாராவும் கோயிலும் தான் இருக்குது, நான் கிறிஸ்தவன், நான் எப்படி உள்ள போய் வழிபட முடியும் என்ற கேள்வியை அவர் எழுப்புகிறார். அந்த கேள்விக்கு இவர்கள் பதில் சொல்லவில்லை. ஒழுங்கு என்ற பெயரில் எது திணிக்கப்படுகிறது என்றால், சிறுபான்மை மதத்தினர் மீது பெரும்பான்மை வாதம், பெரும்பான்மையின் பண்பாடு திணிக்கப்படுகிறது. இதுதான் பிஜேபி பேசுகிற பாலிடிக்ஸ். ஒரே நாடு ஒரே பண்பாடு, அது எல்லாத்துக்கும் ஒரே ஒரேன்னு எல்லாத்தையும் சொல்றது உங்களுக்கு தெரியும். அப்போ அதை பிஜேபி ஒரு பிரச்சாரமாக பேசுவது என்பது வேறு. ஆனால் அரசமைப்பு சட்டத்துக்கு நீதிமன்றம் அப்படி விளக்கம் கொடுத்தால் அதன் பொருள் என்ன என்பதுதான் நமக்கு கேள்வி.
இப்போ வழக்கறிஞர் திரு சரவணன் என்ற அவர்கள், அவர் திமுகவுடைய வழக்கறிஞர் பிரிவில் இருக்கிறாரு, அதில் திமுகவுடைய வழக்கறிஞர் குழுவில் இருக்கிறாரு. அவர் சகோதரர் சரவணன் சொல்கிற கருத்தை கேளுங்க.
அவர் வந்து தெளிவாக சொல்றார். என்ன சொல்றார், என்ன கருத்தை சொல்ல வருகிறார் அப்படின்னா, ராணுவம் இல்ல எந்த ஒரு அமைப்பாக இருந்தாலும் சரி, இப்போ வந்து அது ஒரு மத சார்பற்ற தன்மைக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்தாக வேண்டும். இப்போ பாத்தீங்க அப்படின்னா எல்லோரும் வந்து கடவுளை வணங்காமல் தீயிஸ்டா நாத்திகவாதிகளாக இருக்கிறார்கள். சிஎஸ்டிஎஸ் அப்படின்றத ஒரு Central for Social Development Studies அப்படின்ற வந்து நிறுவனம் ஆய்வு செய்ததுல இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆறு சதவீதம் இளைஞர்கள் நாத்திகர்களாக இருக்கிறார்கள், கடவுள் நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறார்கள். ஸோ அவர்களை நீங்க வந்து என்ன பண்ணுவீங்க, அவங்கள வந்து நீங்க ஃபோர்ஸ் பண்ண முடியுமா இந்த சடங்குகளை செய்தாக வேண்டும், செய்தாக கூடாது? Let it be whatever religion, அது வந்து ஒரு சீக்கிய இதுவாக இருக்கட்டும், இஸ்லாத்தை சார்ந்ததாக இருக்கட்டும், இந்து மதத்தை சார்ந்ததாக இருக்கட்டும், இல்ல ஒரு கிறிஸ்துவ மதத்தை சார்ந்த ஒரு பிரேயரா இருக்கட்டும், இப்படி நம்பிக்கை இல்லாதவர்களை எப்படி நீங்க வந்து எப்படி ட்ரீட் பண்ண போறீங்க? அவர்களுடைய அந்த உரிமைக்கு நீங்கள் வந்து முக்கியத்துவம் கொடுக்க மாட்டீர்களா? அவர்களுடைய எண்ண ஓட்டங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டீர்களா அப்படின்ற அந்த கேள்வியை எழுப்புகிறார். அதோடு மட்டுமல்லாமல் என்ன சொல்றார் அப்படின்னா, Article twenty five of the Indian Constitution, Article twenty five என்ன சொல்லுதுன்னா ஃப்ரீடம் ஆஃப் கான்ஷியன்ஸ், அடுத்து ஃப்ரீடம் ஆஃப் ரிலிஜியன் வருது. ஃப்ரீடம் ஆஃப் கான்ஷியன்ஸ்னா உங்களுடைய மனசாட்சி என்ன சொல்கிறதோ அதன்படி நடப்பதற்கான உரிமை உங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சோ அந்த அடிப்படையில கான்ஷியன்ஸ் அப்படின்னு வரும்பொழுது அவர் வந்து ஒரு நாத்திகவாதியாக இருக்கிறார், இல்ல ஒரு மதத்தை பின்பற்றுவராக இருக்கிறார் அப்படின்னா இந்த மதத்துடைய சடங்குகளை நீங்கள் செய்ய வேண்டும் என்று சொல்லக்கூடிய அதிகாரம் அவர் ராணுவ தளபதியாகவே இருந்தாலும் இருக்கிறதா, அது அவர் மேல திணிக்க முடியுமா அப்படின்ற அந்த முக்கியமான கேள்வியை எழுப்புகிறார். இதற்கு எதிராக என்ன சொல்றாங்க அப்படின்னா Article thirty three of the Indian Constitution அது என்ன சொல்லுது அப்படின்னா ஆர்ம்டு ஃபோர்ஸஸ்ல இருக்கக்கூடியவர்களுக்கு கட்டுப்பாடுகளை விதிக்க முடியும், அவர்களுக்கு வந்து மற்ற சாதாரண குடிமக்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா உரிமைகளும் இருக்கிறது, அவங்களுக்கு அது எல்லாத்தையும் கொடுக்கணும்னு சொல்லி சொல்ல முடியாது, ரீசனபிள் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கண்டிப்பாக ராணுவ தலைமை வந்து கொடுக்கும், அதை ஏற்றுக்கொண்டாக வேண்டும்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இந்த இரண்டு விஷயங்கள் இரண்டு விஷயங்களையும் நீங்க வந்து எப்படி பேலன்ஸ் பண்ணுவீங்க, எப்படி பேலன்ஸ் செய்ய வேண்டும், இன்னும் அந்த ஒரு சுச்சுவேஷன் அந்த ஒரு சூழ்நிலைக்கு நாம் வரவில்லை அப்படின்ற அந்த ஒரு கருத்தையும் உச்ச நீதிமன்றத்துடைய வழக்கறிஞர் முன்வைத்திருக்கிறார். இன்னொன்று என்ன சொல்றாரு அப்படின்னா scientific temper and rational thinking இருக்கணும், சயின்டிபிக் டெம்பர் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் பிப்டி ஒன் சொல்லுது. ஸோ இப்போ ஒரு சயின்டிபிக் டெம்பரோட நான் இதுலெல்லாம் கலந்து கொள்ள மாட்டேன் அப்படின்னா அவரை தண்டிப்பீர்களா என்ற அந்த கேள்வியையும் எழுப்புகிறார். பகுத்தறிவும் ரேஷனலிசமும் பகுத்தறிவோடு செயல்படுபவர்களை ராணுவத்தில் சேர்த்துக்க மாட்டேன்னு சொல்ல முடியுமா அப்படின்ற அந்த கேள்வியை எழுப்பி கொண்டிருக்கிறார். கட்டாயப்படுத்த முடியுமா என்ற அந்த கேள்வி எழுந்திருக்கிறது. அதுவும் இப்ப இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இப்படி ஒரு தீர்ப்பு பெரிய சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏன் இது பெரிய சர்ச்சையாகிறது அப்படின்னா, நாம் எந்த மதத்தையும் பின்பற்றக்கூடிய உரிமை நமக்கு இருக்கிறது அப்படின்னும் பொழுது, இன்னொரு மதத்தை நீ பின்பற்றித்தான் ஆக வேண்டும்னு சொல்லக்கூடிய உரிமை யாருக்குமே இல்லை. அது ஒரு இராணுவ அதிகாரியாக இருந்தாலும் சரி, அவருக்கு அந்த உரிமை கிடையாது அப்படின்றத சொல்றாங்க. உச்சநீதிமன்றத்துடைய மூத்த வழக்கறிஞர் திரு சஞ்சய் ஹெக்டே அவர்கள், அவர் வந்து தொடர்ந்து இது குறித்து ட்விட்டர்ல வந்து பல கருத்துக்களை சொல்லிக் கொண்டு வருகிறார். அவர் வந்து இதை ஏற்றுக்கொள்ளவில்லை, இந்த தீர்ப்பை வந்து அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை, இந்த தீர்ப்பை வந்து அவருக்கு வாய்ப்பு கொடுத்திருக்க வேண்டும். உச்சநீதிமன்ற தலைமை நீதியரசர் ஏன் இப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கிறார்னு தெரியல. ஒரே ஒரு ஆபீசர் தான் இதற்கு எதிராக இருந்திருக்கிறார், எல்லா ஆபீசர்ஸும் இதுக்கு எதிராக இல்லை. ஒரே ஒரு கமாண்டன்ட் ஆபீசர் மட்டும் தான் எதிராக இருந்திருக்காங்க. அவங்களுடைய ட்ரூப்ஸ் யாரும் இதை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணல. ஸோ இப்படி ஒரு சூழ்நிலையில இது வந்து excessive punishment, dis excessively disproportionate அப்படின்ற அந்த கருத்தை அவர் வந்து சொல்லிக்கொண்டு வருகிறார். இன்னொரு முக்கியமான கருத்தை என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்போ ஒரு கமாண்டன்ட் ஆபீசர் வந்து சட்டத்திற்கு எதிராக ஒரு விஷயத்தை சொன்னா அதை வந்து எல்லாரும் ஒபே பண்ண வேண்டும் அப்படின்ற கட்டாயம் இருக்கிறதா? இல்லையே. ஒரு தலைமை அதிகாரி உத்தரவு கொடுத்தாலும் அது உங்களுடைய ஜெனரல் டியூட்டிஸ், ஜெனரல் இதற்கு ஒத்து போயிருந்தா தான் நீங்க ஃபாலோ பண்ணுவீங்க. சட்டத்திற்கு எதிராக ஒரு கமாண்டன்ட் ஆபீசரோ ஒரு தலைமை அதிகாரியோ உத்தரவு கொடுக்கும் பொழுது அதை நீங்கள் வந்து பின்பற்றவில்லை என்றால் அது மேல உங்க மேல நீங்க நடவடிக்கை எடுப்பீர்களா என்ற கேள்வியை திரு சஞ்சய் ஹெக்டே அவர்கள் எழுப்பியிருக்கிறார். எல்லா ஆபீசர்ஸ் நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, என்ன சொன்னாலும் செய்யணும், they should follow, they should never say no to the superior ஆபீசர்னு சொல்லி ஆர்மியில இருக்கக்கூடியவர்கள்லாம் சமூக வலைதளங்களிலே கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனா இது வந்து ஒரு தனி மனித உரிமை, மாறி வரும் கால சூழலுக்கு ஏற்ப எல்லா நிறுவனங்களும் அவர்களை மாற்றிக்கொண்டாக வேண்டும். ஆறு சதவீதம் பேர் நாத்திகவாதிகளாக இருக்காங்க அப்படின்னா அவங்க எந்த இதுல இருந்தாலும் அவர்களை போய் நீ வந்து இந்த சடங்குகளை செய், இந்த கோயிலுக்குள்ள போலாம், குருத்வாராக்கு நீ போக வேண்டும்னு சொல்லி அவர்களை கட்டாயப்படுத்த முடியுமா என்ற அந்த கேள்வி எழுந்திருக்கிறது. அதுவும் இப்ப இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இப்படி ஒரு தீர்ப்பு பெரிய சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கிறது.
பார்த்தீங்களா? அவர் ஒரு கேள்வி கேட்டார் பாருங்க, நாத்திகர்கள் என்றால் அவர்களுக்கு இப்படி வேலை செய்ய சொல்ல சொல்லுவீங்களா, அப்போ அவங்களுடைய உரிமை என்னன்னு கேட்கிறார். சந்தேகப்படுகிறோம். ஏன் சந்தேகப்படுறோம்? ஏன் இப்படிப்பட்ட தீர்ப்பு வருகிறது எங்களுக்கு? உச்சநீதிமன்றத்தின் மூத்த வழக்கறிஞரான வழக்கறிஞர் சஞ்சய் ஹெக்டே என்பவர் பல கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார். அவர் இதை ஏற்றுக்கொள்ளலை. அவர் சொல்றார், நான் எனக்கு இது இந்த தீர்ப்பு தவறானதுன்னு தைரியமாக அவர் எழுதுறாரு. இது தவறு, அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கணும். அவரை வந்து அவர் செய்த பணிக்காலத்திலே ஒரு தவறு கூட செய்யாத ஒருவனுக்கு அவருக்கு சம்பளம், அவருக்கு எந்த ஒரு கிராஜுவிட்டிஸ், பென்ஷன் எதுவுமே தரல.
அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துடணும்னு ஹெக்டே வந்து கடுமையாய் வாதிடுகிறார். ஹெக்டேவின் கருத்து. எனக்கு அன்பானவர்களே, இந்த காணொலியின் முழு நோக்கம் என்ன தெரியுங்களா? கிறிஸ்தவர்களுக்கு இந்த நாட்களிலே எப்படியெல்லாம் அவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள் மத ரீதியாக. கிறிஸ்துவனாய் வாழ வேண்டும் என்பதும் கிறிஸ்துவனாய் இருக்க வேண்டும் என்பதும் வருகிற நாட்களிலே மிக கடுமையான வேலை, கடுமையான ஒரு காரியமாக மாறிடும் எல்லா இடத்துலையும். அதுக்காக சொல்கிறான், ஏன் கிறிஸ்துவனுக்கு ஒரு கட்சி வேணும், கே கிறிஸ்துவர்கள் அரசியலுக்கு வரணும், கிறிஸ்துவர்களுக்கு ஏன் அதிகாரம் வேண்டும் என்பது கேட்பது இதுக்கு தான். இப்படிப்பட்ட இடங்களிலே நின்று நாம் போராட, இவர்களுக்காக பேச, இவர்களுக்காக பரிந்து பேச, இப்படிப்பட்டவர்களுக்கான மத அடக்குமுறை வருகிற இடத்திலெல்லாம் உயர்த்தி குரல் கொடுக்க நமக்கு மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பு வேணும். இன்னைக்கு பல கிறிஸ்துவ தலைவர்கள்லாம் அடிமைப்பட்டு போய் அரசியல்வாதியின் காலில் விழுந்து கிடக்கிறாங்க. கேவலமாக இருக்கிறது. பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள் சொன்னார். உங்கள் மத உரிமைக்காக கடமைக்காக போராடுறதை விட்டுட்டு கண்டவன் காலில் போய் ஏழுறீங்க. எழுந்து வெளியே வாங்க. நமக்காக இருக்கிற, நமக்காக பேசப்படுகிற அரசியல் கட்சி இங்கு உருவாக்கப்படணும். நமக்கு அரசியல் உரிமை தேவை. அரசியலில் நாம் எம்பியாக எம்எல்ஏக்களாகி நாம் வந்து பாராளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் போய் நமக்காக பேசுகிற பிள்ளைகளை நான் எழுப்புவேன்ற ஒரு நம்பிக்கையில ஜெபிச்சுட்டு இருக்கேன். கர்த்தர் இந்த தேசத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குவார். அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடத்திலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறுபான்மை மக்கள் நல கட்சி, சிறுபான்மை மக்கள் நல கட்சி, சிறுபான்மை மக்கள் நல கட்சி, சிறுபான்மை மக்கள் நல தேசிய கட்சி.